ஜனாதிபதியின் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தம் செய்தனர் என்ற கருத்தை மறுத்தார். தேசிய போர்வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்த அனைவரும் அமைதிக்காகவே யுத்தம் செய்தனர் என்ற கருத்தை முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா நிராகரித்துள்ளார். பிரபாகரன் அமைதிக்காக போராடவில்லை என்றும் தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதியின் மீதான தாக்குதல்களை சுட்டிக்காட்டி இதை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். யுத்தம் முடிவடைந்ததில் மகிழ்ச்சி இருந்தாலும் அதன் பின்னரான நாட்டின் முன்னேற்றம் திருப்தியளிக்கவில்லை என்றும் இதற்கு கடந்தகால ஆட்சியாளர்களே பொறுப்பு என்றும் பொன்சேகா தெரிவித்தார். வெளிநாடுகளில் உள்ள சில புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்கள் விசா மற்றும் வர்த்தகத்தை பாதுகாத்துக் கொள்ள மீண்டும் யுத்தம் ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இலங்கையில் இருப்பதாக கூறுவது நாட்டுக்கு அச்சுறுத்தல் என்றும் அவர் எச்சரித்தார். தேசிய பாதுகாப்பில் அக்கறையின்றி இருந்தால் மீண்டும் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்று எச்சரித்த அவர், பாதுகாப்பு படைகளின் எண்ணிக்கையை குறைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அது நாட்டை கட்டியெழுப்ப உதவாது என்றும் கூறினார். வடக்கு மற்றும் கிழக்கில் முகாம்கள் அகற்றப்படுவது எதிர்மறையான பிரதிபலன்களை தரும் என்றும் அங்கு முன்னெடுக்கப்படும் நினைவேந்தல்கள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய கிருமிகளை உருவாக்குவதற்கு வழிவகுக்கும் என்றும் பொன்சேகா தெரிவித்தார். மேலும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நிறுவனங்களின் பலவீனத்தால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இந்த பொறுப்பிற்கு அனுபவமும் அறிவும் மிக்கவர் தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார்.